அன்புள்ள சகோதரர்களே, ஒரு மூமினை பொறுத்த வரைக்கும் அச்சமான சூழல் ஒன்று ஏற்படுகிறதா, ஏன் அஞ்ச வேண்டும் என்ற ஒரு விளக்கம் அவன்கிட்ட தனியாக இருக்க வேண்டும். நாம் ஏன் அஞ்ச வேண்டும்? நாங்கள் ஏன் அஞ்சுகிறோம்? நம்ம இப்படியே பெருசாகி போனா நம்மள தொழ முடியாமல் போய்விடும், ஜக்காத்து கொடுக்க முடியாமல் போய்விடும், மார்க்கத்தை செய்ய முடியாமல் போய்விடும் என்ற அச்சமா, பிசினஸ் பண்ண முடியாமல் போய்விடும், குழந்தை குட்டிகளோட சந்தோஷமா இருக்கலாம போய்விடும் என்ற அச்சமா? நம்மளோட அதிகமான பேருடைய அச்சம் என்ன அச்சம்? ரெண்டாவது தான். அடுத்தது இறையச்சத்தோடு பேசுறாங்களே அவங்களே ஒரு 75 விதமான அச்சம் எது? அதுதான். ஆனா அல்லாஹ் தஆலா சொல்றான் எப்படி, அல்லதீன இம்மக்கன்னாஹும் ஃபில் அர்தி அகாமு ஸலாத்த வ ஆதவு ஸகாத்த வ அமரு பில் மஅரூஃபி வ நஹு அனில் முன்கர் வலில்லாஹி ஆகிபத்துல் உமூர். நாங்கள் அதாவது ஈமான் கொண்டவர்கள் எப்படி தெரியுமா, பூமியில் அவர்களுக்கு சந்தர்ப்பம் கொடுத்தால், இடமளித்தால் தொழுவார்கள், நோன்பு பிடிப்பார்கள், தொழுவார்கள், ஜக்காத்தை கொடுப்பார்கள், நல்ல விஷயங்களை ஏவுவார்கள், தீய விஷயங்களை விட்டு தடுப்பார்கள். அல்லாஹ்வுக்கு தான் முடிவுகளில் கடைசி இருக்கிறது. சந்தர்ப்பம் கிடைத்தால், வசதி கிடைத்தால், சூழல் கிடைத்தால் இறை வணக்கத்திலும் மார்க்கத்தின் நன்மை ஏவி தீமையை தடுப்பதிலும் கவனம் செலுத்துவார்கள். அப்ப நாங்கள் பாதுகாப்பான சூழலை அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திப்பது எதற்காக என்பது கிளியர் ஆகிக்கணும். எதற்காக என்பது எங்களிடத்தில் கிளியராக இருக்க வேண்டும். அப்பதான் அல்லாஹ் தஆலா என்ன செய்வான், அதை எங்களுக்கு கொண்டு வந்து தருவான். பாதுகாப்பான சூழலை எங்களுக்கு கொண்டு வந்து தருவான் என்பதை நாங்கள் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப எங்களை மனதிலே ஒன்றை பதிய வைக்க வேண்டும். அச்சமூட்டல் என்கின்ற பகுதி இருக்கிறது, இது ஒரு தவறான சூழல். அரசாங்கம் எல்லாம் பப்ளிக்காக இணைந்து, எதிர்ப்பெல்லாம் பப்ளிக்காக இணைஞ்சு நடக்கிற சந்தர்ப்பத்தில் அச்சம் சம்பந்தமாக பேசினா ஓரளவு நியாயம். ஆனால் வெளிப்படையாக பேசுகின்ற பொழுது பாதுகாப்பு திட்ட தெளிவாக எங்களுக்கு இருக்கின்ற நேரத்தில் அந்த குழுவிலேயே ஒரு சிலர் தான், 100 வீதம் என்று எடுத்தா அதில் ஒரு 10 வீதத்தினர் தான் இதை என்ன செய்கிறார்கள், தூண்டுகிறார்கள். மற்றவர்கள் 40-50 வீதத்தினர் ஆதரவாளர்கள் தான் என்பதை நாங்கள் புரிந்து கொண்டோம் என்றால் அடுத்த விஷயத்தில் நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அச்சமூட்டி எங்களை நிர்வாகம் செய்கின்ற வேலை நம்ம வைக்கக்கூடாது. அதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் சகோதரர்களே. அப்படி வைத்தோம் என்று சொன்னால் பாதுகாப்பு கிடைக்கும் நினைக்கிறீங்களா? பாதுகாப்பு அச்சமா இருந்தா நல்ல பாதுகாப்பு கிடைக்குமா? இதை விட பவர் ஆவாங்க, அவ்வளவுதான். நாங்க அச்சப்பட்டு பின்னுக்கு ஆயிரம் மட்டும் வைங்களே, இதை விட பவர் ஆகுவாங்களே ஒழிய ஒரு நாள் எங்களை விட்டு பாவம் அச்சப்படுறாங்க விட்டுட்டு போயிருவாங்களா? சரி அச்சப்படுறீங்க தானே, அபாயம் எடுங்க, அதான எடுங்க, பள்ளியை உடைங்க, அப்படித்தான் சொல்லுவாங்க. அச்சப்பட்டால் தைரியமாக நிட்ட அர்த்தம் என்ன? ஆயுதங்களை தூக்குன்ற அர்த்தம் அல்ல. தைரியமாக நிக்கல் என்ன தெரியுமா? எங்களது உரிமைகள் மீது கை வைக்கின்ற அளவுக்கு வந்தால், எங்கள் மனைவி, எங்கள் குழந்தை, எமது சொத்துக்கள், எமது பள்ளி வாயில்கள், எமது உடைமைகள், இவைகள்ல கை வைக்கிறதுக்கு வந்த பின்னால உயிர் வாழணுமா? அதுதான் சப்ஜெக்ட். அதை நாங்கள் புரிந்து கொள்ள. மனைவியில அச்சப்படுங்க, மனைவியில கை வச்சாலும் விட்டுட்டு போங்க, எதிர்காலத்தில் அமைய அதான் வாழ்க்கை.
அதே போல பள்ளியில கை வைக்கிற விட்டுட்டு போக எத்தனையோ பள்ளி இருக்குதானே, 400 500 பள்ளி இருக்குது. அது எந்த பள்ளியிலயா தொழலாமடா கூட சொல்றது. அதுக்கு ஒரு ஆதாரம் வேற. என்ன, அப்துல் முத்தலிப் விட்டாரா மக்கா உடைச்சிட்டு போறதுக்கு? அப்துல் முத்தலிப் பேசாம இருந்தாரா இல்லையா? அல்லாஹ்வுடைய பள்ளி அல்லாஹ் பாப்பாண்டு. அப்ப எல்லா பள்ளிக்கும் அபாபில் பறவை வருதுன்னு கன்ஃபார்மா? அன்புள்ள சகோதரர்களே, அப்துல் முத்தலிப் ஆதாரமான கேட்கிறேன். அவர் செஞ்சார் என்றதே ஆதாரமற்ற ஒரு செய்தி. இதையெல்லாம் என்ன செய்கிறார்கள்? பகிரங்கமாக பேசுகிறார்கள். அப்ப நான் கேட்கிறேன் சகோதரர்களே, எங்கள் மனைவியில் கை வைக்கின்ற பொழுது அந்த உரிமையை விடுவோமா? எங்கள் பிள்ளைகள் இப்ப சொத்துல கை வச்சுட்டானா இல்லையா? சொத்துல கை வச்சு கடகடை உடைச்சிட்டானா இல்லையா? இது சின்னதா ஆரம்பிக்குது. அப்ப பகிரங்கமாகினால் தற்பாதுகாப்புக்கு நாங்கள் உறுதியாக நிற்பது எந்த வகையில பிழை, எந்த நாட்டுல பிழை? அன்புள்ள சகோதரர்களே, அடுத்த நாள் திட்டம் தீட்டுறதல்ல, அந்த நாள் அடுத்த நாள் திட்டம் தீட்டுறதா உலகத்துல தீவிரவாதம் என்று சொல்லுவான். ஆனால் இன்றைய தினம் நம்ம பள்ளி உடைக்கப்பட போகுதா? முஸ்லிம் சமுதாயம் அந்த ஊர்ல பள்ளியில திரளணும். எங்களது உயிர்களுக்கு மேலால் தான் எங்களது இது போகணும். பள்ளியில கை வைப்பதா, குர்ஆனில் கை வைப்பதா, மனைமாரில கை வைக்கிறீங்களா, எங்களோட சொத்துல கை வைக்கிறீங்களா, எங்கள் உயிர்களுக்கு மேலால் என்ன செஞ்சுக்க கை வைத்துக்கள் என்கின்ற உறுதி வராத வரைக்கும் ஒன்று விளங்குங்க, ஒரு இடத்துல அப்படி நடக்கும், பிரச்சனை உண்டாகிரும், உயிர் போகிரும். ஆனா இரண்டாம் முறை யோசிப்பான். முஸ்லிம்களுடைய பள்ளிகளில் கை வைத்தால் அவர்களது உயிர்களுக்கு மேலாலதான் என்ன செய்ய வேண்டி வரும், கை வைக்க வேண்டி வரும். 4 பேரை கொண்டுதான் போக வேண்டி வரும். நாங்க சண்டை பிடிக்க கூட சொல்லல, அந்த இடத்தை விட்டு போக வேணாம்னு சொல்றோம். அந்த இடத்தை அவர்களுக்கு தாரை வாக்க வேண்டாம். அதுதான் சகோதரர்களே முக்கிய. அச்சம் வருவது இயல்பு, பயம் வருவது எல்லோருடைய இயல்பு. ஆனால் அந்த இயல்பை நாங்கள் இந்த இடத்தில் மிகைக்க வேண்டும். அப்படி மிகைப்பதாக இருந்தால் மன உறுதி எப்படி வரணும் தெரியுமா? ஒரு முஸ்லிமை பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்தில் இஸ்லாம் வாழ்வதற்கான வழிகாட்டுகிறது. ஆனால் மார்க்கத்துக்காக மரணமா, உலகத்துடைய சௌபாக்கிய வாழ்வா என்று ஒரு வந்தால், வாழ்றதுக்கு தான் இஸ்லாம் சாக சொல்லல, வாழ்றதுக்கு தான் நம்ம கஷ்டப்படணும்னு சொல்லுது. குடும்பத்துக்காக, பிள்ளைகளுக்காக, எல்லாருக்காக. ஆனா மார்க்கமா, மார்க்கத்துடைய அடையாளங்களா, எங்களது அடிப்படை உரிமைகளா, எங்களது வாழ்க்கையா என்று வந்தால் ஒரு முஸ்லிமை பொறுத்த வரைக்கும் ஃபக்தார் தாருல் ஆகிரா, மறுமை நாளத்தை என்ன செய்வான், தேர்வு செய்து கொள்வான். அதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து சின்ன சின்ன பள்ளிகளா எண்ணினீங்கன்னா 10 பள்ளிகள் மொத்தம் விளங்கிட்டா. முதல் பள்ளியில கை, அவனுக்கு தெரியாது பள்ளி உடைச்சா என்ன ரிசல்ட் தெரியாது. எங்கட முஸ்லிம்களுக்கு தான் தெரியும் உடைச்சா என்ன ரிசல்ட். ஏன் உடைச்சிக்கிறாங்க, நிறைய நிறைய பள்ளி 20க்கு மேல உடைச்சிக்கிறாங்க. அதனால அவங்களுக்கு தெரியும் என்ன பள்ளி உடைச்சா ரிசல்ட், அவங்களுக்கு தெரியாது. முதலா கை வச்சு பார்த்தாங்க, பெரிய ரிசல்ட் எல்லாம் ஒண்ணும் இல்ல, நம்ம என்னமோ அரசியெல்லாம் புல் பவர் நினைச்சோம், உலமா சபைண்டா புல் பவர் நினைச்சோம், அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைன்னு கண்டுட்டான் அவன். விளங்கிட்டா. ரெண்டாவதுல கை வச்சா சரி சொன்னது சரி, மூணாவது அது ஒண்ணும் இல்ல, நாலாவது ஒண்ணுமே இல்ல, 5 6 7 10 ரைட் முடிஞ்சது. இந்த நம்பிக்கை கண்டிக்கிறாங்க. அன்புள்ள சகோதரர்களே, இப்படி சிறு பிரதேசங்கள் ஆரம்பித்தது நாளைக்கு மறு இடங்களில் வராததுக்கு யாரா நிச்சயம் தர இயலுமா, உறுதிப்படுத்த இயலுமா? அன்புள்ள சகோதரர்களே, அதற்காக வேண்டி குழுக்கள் ஆரம்பிக்கும் சொல்லல. ஆனால் எமது ஊர் என்று வந்தால், எமது ஊர்ல கை வைக்கிறாங்கன்னு வந்துட்டாங்களா, பள்ளி என்று கை வைக்க வராங்களா, ஓடி வீட்டுக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருக்கிற வேலை இப்ப சரி வராது.
பள்ளிக்கு முன்னால திரளணும் குடும்பம் சகிதமா வேண்டி, அதாவது மறுமையா உலகமா என்று வந்தால் அந்த இடத்தை நீங்க தெரிவு செய்யாது விட்டால் அன்புள்ள சகோதரர்களை ஒரு நாள் இது சரி வராது. இது தவறான வழிகாட்டுதல்களோ முஸ்லிம்களை கொண்டு போய் தாரை வாக்குற வேலை அல்ல. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மத்தவங்க என்ன வழி சொல்றாங்க தெரியுமா? பயந்துக்கங்க. பயந்தா என்ன செய்யணும்? வீட்டுல கதவை பூட்டிட்டு இருக்கணும். சும்மா விட்டுருவானா? விடமாட்டான். பள்ளிக்குள்ள உள்ளுக்கு போவான். பெரிய ஒரு பள்ளியில கை வச்சுட்டான்னு வைங்க, அதுக்கு பிறகு யாரும் பார்க்கலன்னு வைங்க, அவ்வளவுதான். அதுக்கு பின்னால முடிஞ்சது. ஒரு பள்ளி தான் அவனுக்கு தேவை. அது செஞ்சிட்டான்னு அது முடிஞ்சது. அன்புள்ள சகோதரர்களே, சிறுகுழு சிறுகுழு நாங்கள் மௌனமாக இருக்க முடியாது. உடைமைகளை பாதுகாப்பது அரசாங்கத்துடைய கடமை. அரசாங்கம் தவறினால் நாங்கள் பாதுகாக்கணும். அரசாங்கம் தவறினால் உயிர் போன பின்னால் பொறுமையாக இருந்தா தீவிரவாதம் என்ற பேர்ல சும்மா சொந்த உடைமைகளை பாதுகாப்பதுதான் தீவிரவாதம் என்றா பேர் எழுதிக்க தீவிரவாதம் என்று. சொந்த உடைமைகளையும் சொந்த உயிரையும் பள்ளியையும் பாதுகாப்பது தீவிரவாதம் என்றா தீவிரவாதம் என்று எழுதிக் கொள்ள வேண்டியதானே. அப்ப அதுக்கு ஏன் நாங்க பயந்து கொண்டிருக்கிறோம்? மனைவியில கை வச்சா சும்மா இருப்போமா? பிள்ளையில கை வச்சா சும்மா இருப்போமா? அப்ப பள்ளியில கை வச்சா மட்டும் சும்மா இருக்க சொல்றாங்களா இல்லையா? அன்புள்ள சகோதரர்களை, இது ஒரு நாள் சரிப்பட்டு வரக்கூடிய வேலை அல்ல. ஒரு முஸ்லிமை பொறுத்த வரைக்கும் மனதளவில் ஒரு விஷயத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். இந்த உலகத்தில் கேவலமான வாழ்க்கையை விட வீரமான மரணம் சிறந்தது. அதை நாங்கள் மனதிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். இது வராத வரைக்கும் எங்களை எந்த தலைமைகளும் பாதுகாக்காது. அது 100க்கு 100% உண்மை. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தலைமைகள்ல நல்லவர்கள் இருக்கலாம், பேசக்கூடியவர்கள் இருக்கலாம், பாதுகாக்க சக்தி உள்ளவர்கள் யாருமே இல்லை. அதை புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தான் எனது இந்த மக்களை பாதுகாக்க வேண்டும். அந்த ஈமானிய உறுதி மட்டும்தான் எங்களுக்கு பாதுகாப்பை தரும் என்பதை எந்த நிமிஷமும் மறந்துவிடக் கூடாது சகோதரர்களே. பலகீனப்படுத்துகின்ற வழிகாட்டல் எமக்கு தேவையில்லை. அந்த வழிகாட்டல் அரசாங்கம் எல்லாம் பகிரங்கமா செஞ்சா வந்தா பரவாயில்ல. யாரோ ஒரு சிறு குழு ஆரம்பிச்சதுக்காக வேண்டி நம்ம இந்த ஆட்டம் ஆடுகிறோம் என்றால், இந்த மாற்றம் ஆடுகிறோம் என்றால் எங்களோட ரிசல்ட் என்ன சகோதரர்களே? நாளைய சமுதாயத்துடைய பாதுகாப்பை எப்படி வச்சுட்டு போறோம் நாங்க? இன்றைக்கு ஆரம்பிக்க இப்படி இது தொடர் 50 வருஷத்துக்கு தொடர்ந்து வைங்களேன், அந்த சின்ன பிள்ளைகளுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்? பயந்தவர்களாக இருப்ப பெற்றோர்கள் அப்படித்தான் கண்டிக்கிறாங்க. அவங்க அடக்கப்பட்ட பெற்றோர்களாக கண்டிருக்கிறார்கள். இது மாற வேண்டும் சகோதரர்களே. ஆனால் அது மாற வேண்டும் என்று சொல்லி மட்டும் சரி வராது. ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். எந்த தினமும் எந்த நிமிடமும் எங்களுக்கு மரணம் வந்தால் இறைவனை சந்திக்கக்கூடிய மனநிலையோடு இருக்கிறோமா என்ற ஒரு கேள்வியை நாங்கள் கேட்டுக்கொள்ள வேண்டும். நாங்க ரெடியா இருக்கிறோமா? அதுக்காக வேண்டி எல்லாம் சாலிக முஸ்லீம் இருக்கணும் அவசியம் இல்ல. கடன் பதிவுல இருக்குதா? அமானிதம் பதிவுல இருக்குதா? யார் யாருக்கு என்ன கொடுக்கணும் அது பதிவுல இருக்குதா? பாவம் செஞ்சவர்களுக்கு தௌபா கேட்டு கண்டிக்கிறோமா? இதுகளை ரெடி ஆகணும். இது மனசுல சரியாக இருந்தால் ஒரு நிமிடம் என்ன செய்வா ஒரு மனிதர் உயிர் போகின்ற சந்தர்ப்பம் வந்தா, யா அல்லாஹ், மக்க ஹுக்கூக்குல் இபாத், அடியார்களுடைய எல்லா கடமையும் நான் எழுதி வச்சுக்கிறேன், நீ மன்னிக்கிற மட்டும்தான் இருக்குது, உன் பாதையில போற என்ற செய்தி என்ன செய்யும்? அவன் உள்ளத்துல நல்லா இருக்கும். யுக்ஃபருல் ஷஹீதி குல்லு தன்பு இல்ல கடனை தவிர மத்த எல்லாம் மன்னிக்கப்படுமா இல்லையா? போராட்டத்தை மரணிக்கிறவனுக்கு ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? மண் குத்தில தூண மாளிகை, தன் சொத்தை ஒத்த அடிக்க வாரா, அதுக்காக வேண்டி போராடி மரணிச்சா ஷஹீதா இல்லையா அவன்? அன்புள்ள சகோதரர்களை, மானம், தன் குடும்பம், இதுகளுக்காக ஒருத்தன் போராடி மரணிக்கிறான், அவன் ஷஹீது தான். அது ஷஹீத் என்று பேச வேண்டாம், ஜிஹாத் என்று பேச வேண்டாம், அந்நியன் என்ன நினைச்சா என்னன்னு கேட்கிறேன். அன்புள்ள சகோதரர்கள், சொந்த உரிமையை பாதுகாக்கிற விஷயத்தில் அப்படியெல்லாம் பேசுகிறார்கள். இது ஒரு நாள் எங்களிடத்தில் இந்த கோழைத்தனம் வரவே கூடாது. இது வந்தால் எமது உரிமைகள் பாதுகாக்கப்பட முடியாது. ஒரு உசுரும் போகாம பாதுகாக்க நினைச்சீங்கன்னா அவ்வளவுதான், அது சரி வராது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மனநிலை எங்கிட்ட மாற வேண்டும். அன்புள்ள சகோதரர்களை, ஒரு முஃமினுடைய மனோநிலை எப்படி இருக்கணும் என்ற ஒரு செய்தியை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு தெரியும், ஹராம் இப்னு மில்ஹான், அதாவது நபித்தோழர்கள் மிக முக்கியமான ஒரு நபித்தோழர், ஒரு இளம் வயதை சேர்ந்தவர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை ஒரு சிறுபான்மை பிரதேசத்துக்கு அனுப்புகிறார்கள் 70 தோழர்களோடு. சிறுபான்மை பிரதேசம் என்றது அதாவது ஹிஜாஸுடைய கிழக்கு பகுதி, நஜ்து, பஹ்ரைன் போன்ற பகுதிக்கு அனுப்புகிறார்கள், பிரச்சாரத்துக்கு அனுப்புகிறார்கள். அவர்கள் 70 பேரோடு போகிறார்கள். எனக்கு தெரிந்த சம்பவம். அது யார்? அந்த மில்ஹான், அதாவது ஹராம் என்றவர் 70 பேரோடு போகிறார். அவர் இளைஞர். கானு யக்ரவுன குர்ஆன் வ யததாரசூன குர்ஆன், அதாவது குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள், படிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். பகல் நேரங்களிலே பள்ளிக்கு தண்ணி கொண்டு வந்து வச்சு சேவை செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். ரசூலுல்லாஹ் குர்ரா நல்ல ஓதல் செய்யக்கூடியவர்கள் என்று அழைக்கப்பட்டவர்கள். அவர்களை அனுப்புகிறார்கள். போன நேரத்தில் இடையில வச்சு என்ன செய்யறாங்க? ஹுதைல் கோத்திரத்தினர்கள், அதாவது ஹுதைல் கோத்திரத்தினோட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு போறார் ஹராம் என்பவர். போற நேரத்தில் கண்ணை காட்டி அந்த 70 பேர்ல ஆரம்பமாக என்ன செய்யறாங்க தெரியுமா? இந்த ஹராம் என்பவரை இடையில மறிச்சு பின்னால வந்து குத்துறாங்க. அன்புள்ள சகோதரர்கள், எதிர்பாராத விதமாக ஒரு அதாவது பெரும் ஒரு பிரதேசத்துல கொல்லப்படுறாரு. குத்துகின்ற நேரத்தில் எது அடி மனசுல இருக்குமோ அதான் வாயால வரும். அதை மறந்துடவானம். ரெண்டு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தேன்னு வைங்களே, அச்சப்பட்டு வாழ்ந்துட்டு இருந்தீங்கன்னு வைங்களே, எது அடி மனசுல இருக்குமோ அதுதான் ஆபத்தான டைம்ல வெளியே வரும். அது நம்ம இஹ்லாஸ் ஆல மறைக்கலாம் இயலாது. இந்த டைம்ல வசதியான டைம்ல மறைச்சிக்கலாம், ஆனா உள் மனசுல இருக்கிற ஆபத்தான கட்டத்துல மறைக்கவே இயலாது, வெளியே வந்தே ஆகும். அன்புள்ள சகோதரர்களே, அந்த கட்டத்தில் குத்தின உடனேயே அவர் குத்தினவர் யாருன்னு காணோம் இல்ல, எதுக்கு குத்தினாருன்னு தெரியாது, தூதுவராகவும் இருக்கிறார், யுத்தத்துக்கு போகவும் இல்ல, பிரச்சாரத்துக்கு போனவர். குத்தின உடனே அவர் என்ன செஞ்சார் தெரியுமா? அதாவது ரத்தம் வடிகிறது, ரத்தம் வடிஞ்சது எப்படி எடுத்தாரு, எடுத்து தலையெல்லாம் தேய்ச்சாரு. ஃபுஸ்து ரப்பில் கஅபாண்டாரு, கௌபாவுடைய இறைவன் மீது சத்தியமாக நான் வெற்றி அடைந்து விட்டேன். என்ன வார்த்தை சகோதரர்களே! எங்கிருந்து வந்த வார்த்தை? யாரை பிரிகின்ற வார்த்தை? சிறந்த நபியை பிரிகின்ற வார்த்தை, சிறந்த நபி தோழர்களை பிரிகின்ற வார்த்தை, ஈமானிய உறுதி மிக்கவர்களை பிரிகின்ற வார்த்தை. பலகீனமான ஒரு சமுதாயத்தில் அட இருந்தீங்க 2 வருஷத்துல எப்படி இந்த நாடு வெற்றியா இல்லையா என்று நினைக்கக்கூடிய ஒரு வார்த்தை. ஆனா அந்த நபி சொன்னார், தோழர், ஃபுஸ்து வரப்பில் கஅபா, கஅபாவுடைய இறைவன் மீது சத்தியமாக வெற்றி பெற்று விட்டேன். யா அல்லாஹ், நபிக்கு எத்தி வைத்து விடு, நாம் உங்களை அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டோம் என்ற செய்தியை நபிக்கு எத்தி வைத்து விடு, நாம் அதாவது அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டோம் என்ற செய்தியை எத்தி வைத்து விடு என்று மரணித்தார்கள். கொண்டவன் கத்தியை வாழ வச்சுட்டு என்ன சொல்றான் தெரியுமா? நான் தானே வெற்றி பெற்றேன், நான் தானே கொண்டேன், இவர் ஏன் இப்படி சொல்லணும்? அப்ப சொல்றாங்க, முஸ்லிம்களிடத்தில் இப்படி கொல்லப்பட்டால் அது ஷஹாதத், அவர் சொர்க்கவாதி என்பதற்கான அடையாளம் என்று சொன்னவுடன் வீசிவிட்டு போய் நபி அவரிடத்தில் இஸ்லாத்தை ஏற்றார்கள். உறுதியில் தான் இஸ்லாம் வளருமே ஒழிய கோழைத்தனத்தில் வளர எங்களை யாரும் கோழைத்தனத்துக்கு உண்டாக்க வேண்டிய அவசியமே இல்லை. அன்புள்ள சகோதரர்களே, இன்று வரைக்கும் உங்கள் குழந்தைகளுக்காக, உங்கள் மனைவிக்காக, உங்கள் வீட்டுக்காக யார் கஷ்டப்படுறாங்க? தலைமைகளா? நீங்க தான் கஷ்டப்படுறீங்க. பாதுகாக்கிறதுக்கு நீங்க தான் கஷ்டப்படணும், பாதுகாப்பதற்கும் நீங்க தான் கஷ்டப்பட வேண்டும். அல்லாஹ் தஆலா எங்களுக்கு என்ன செய்வான்? அந்த வளர்ச்சியை தருவான். பயங்கர சூழல் பயங்கரம் தான், ஆனால் பயங்கரத்தை மிகைக்கின்ற அளவுக்குரிய ஈமான இறைவனிடத்தில் கேட்க வேண்டும். சகோதரர்களே, கடைசியாக இன்னொரு செய்தியை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். ஹுபைப் உங்களுக்கு தெரியும், அவரும் ஒரு சிறுபான்மை நாட்டுக்கு கடத்தப்படுகிறார். கடத்தப்பட்ட நேரத்தில் அவர் கைதிகள் அதே மான்ஸ் போடப்பட்டிருக்கிறார். இந்த மான்ஸ் போடப்பட்டிருக்கிற நேரத்தில் அடிக்கடி கேட்பாரு, அந்த வீட்டில் உள்ள பெண்மணிட்ட எப்ப மரணம், எப்ப மரணம், எப்ப மரண தண்டனைன்னு கேட்பாரு. அப்ப ஒரு நாள் சொன்னேன், இன்றைக்கு உங்களுக்கு மரண தண்டனை அப்படி என்று சொன்னேன். அவரது முகத்தில் எந்த பயத்துக்குரிய அடையாளத்தையும் நான் காணவில்லை. எந்த பயத்துக்குரிய அடையாளத்தை எப்ப வரும் சகோதரர்களே? இந்த உலகத்தை விட நாம் மறுமை நாளை நம்பக்கூடிய மக்களாக வந்தால்தான், இறைவனுடைய சந்நிதியுடைய நிம்மதி எமது உள்ளத்தில் பதிந்தால்தான் வரும். காணவில்லை. அவரை மரண தண்டனையில் ஏற்றுகின்ற அந்த நேரத்தில் அவர் சொல்லுகிறார், இரண்டரை கால் சுருக்கமா தொழுகிறாரு. ஏன் நான் சுருக்கமா தொழுதேன் தெரியுமா? நான் அஞ்சித்தான் நீட்டமாக தொழுகிறேன் என்று நீங்க நினைக்க கூடாது என்பதற்காகத்தான் அப்படி தொழுதேன் என்றாரு. மரத்தில் ஏற்றப்படுறாரு கொல்லப்படுறதுக்கு. இந்த நேரத்தில் முகமது இங்கே இருப்பதை விரும்புகிறீரா? முகமது இருக்கின்ற இடத்தில் முள்ளு குத்துப்படுவதை கூட நான் விரும்ப மாட்டேன். அன்புள்ள சகோதரர்களே, இது அச்சம் கோழைத்தனம் அல்ல, இதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களை, கொல்லப்படுகின்ற நேரத்தில் ஒரு துஆ செய்தார், அல்லாஹும்ம அஹ்ஸிஹிம் அததா வக்துல்ஹும் பததா வலா துப்கி மின்ஹும் அஹதா. யா அல்லாஹ், எண்ணிக்கொள், கொலை செய்றாங்களே இவர்களை எண்ணிக்கொள், யாரையும் எஞ்ச வைத்து விடாதே, அனைவரையும் அழித்து விடு என்று சொல்லிவிட்டு மரணித்தார். அன்புள்ள சகோதரர்களே, இறைவனோடு நம்பிக்கையோடு இருந்தார்கள். ஆனால் கிடங்கு வாசிகள் இருக்கின்ற காலத்தை எங்கள் தலைமைகள் இருந்திருந்தால் என்ன சொல்லியிருப்பார்கள்? அனைத்து முஸ்லிம்களையும் கிடங்குக்குள்ள போட்டுட்டாங்களே, பொறுமையா செயல்பட்டிக்கலாமா இல்லையா என்று சொல்லிப்பாங்களா இல்லையா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தனியே இருக்கிற நேரத்தை நெருப்புல போடப்பட்டாரு, அடே ஒரே ஒரு ஆள் தான் இருந்தார், அந்த ஆளை நெருப்புல போட்டீங்கன்னு சொல்லிப்பாங்களா இல்லையா? அன்புள்ள சகோதரர்களே, இது பிழையான வாதம். நாங்கள் மாற வேண்டும். நல்ல தலைமைகளை நான் இங்கே குறை சொல்லவில்லை, முயற்சி செய்கின்றவர்களை குறை சொல்லவில்லை, அறிவுபூர்வமாக வழிகாட்ட முயற்சி செய்கின்றவர்களை குறை சொல்லவில்லை. ஆனால் எங்களை அச்சமூட்டுகின்றவர்களை மாத்திரம் நான் சொல்லுகிறேன், எங்களுக்கு அச்சம் தேவையில்லை. மரணம் அல்லது வாழ்வு, அல்லாஹ்வுக்காக வேண்டிய மரணம் என்றால் நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்ற மனநிலையை எங்கள் பொதுமக்களுக்கு மத்தியில் பதிவு செய்யுங்கள். பதிவு செஞ்சா தலைமைகள் தான் முன்னுக்கு போய் நிற்க வேண்டியிருக்கும், அதனால பயப்படுறாங்க. அன்புள்ள சகோதரர்களே, அப்படி அல்ல, அப்படி தயாராக வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம் அனைவரையும் அவரது மார்க்கத்தில் எந்த ஒன்றையும் விட்டுக் கொடுக்காமல் அதே நேரத்தில் நல்ல முறையில் வாழக்கூடிய நல்ல பண்புள்ள மக்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கியல் புரிவானாக. எமக்கு உறுதியை தந்தல் புரிவானாக. ஹாதா மா இந்தி வல் இல்மு.